गणानां त्वा गणपतिं हवामहे कविं कवीनामुपमश्रवस्तमम्। ज्येष्ठराजं ब्रह्मणां ब्रह्मणस्पत आनः शृण्वन्नोतिभिः सीदसादनम्। श्रीविघ्नेश्वराय नमः। ॐ अग्निमीळे पुरोहितं यज्ञस्य देवमृत्विजम् होतारं रत्नधातमम् अग्निना रयिमश्नवत्पोषमेव दिवे दिवे यशसं वीरवत्तमम्। अग्नेयं यज्ञमध्वरं विश्वतः परिभूरसि स इद्देवेषु गच्छति। अग्निर्होता कविक्रतुः सत्यश्चित्रश्रवस्तमः देवो देवेभिरागमत्। यदङ्गदाशुषे त्वमग्ने भद्रं करिष्यसि तवेत्तत्सत्यमङ्गिरः। उपत्वाग्ने दिवे दिवे दोषावस्तर्धिया वयम् नमो भरन्त एमसि। राजन्तमध्वराणां गोपाघृतस्य दीदिविम् वर्धमानं स्वेदमे। स नः पितेव सूनवेऽग्ने सोपायनो भव स च स्वानः स्वस्तये।
ரிக்வேதம் முதல் சூக்தம் அல்லது துதி அக்னியை நோக்கி எழுதப்பட்டுள்ளது. ரிஷி ஆசிரியர் விஸ்வாமித்திரின் மகன் மதுசந்தன். இந்த மந்திரம் காயத்ரி யாகத்தின் பிரதான ஆசாரியரான தெய்வீக மந்திரி, தெய்வங்களுக்கு காணிக்கையை வழங்குபவர், பெரும் செல்வத்தை உடையவர் அக்னியை நான் மகிமைப்படுத்துகிறேன். பண்டைய மற்றும் நவீன முனிவர்களால் கொண்டாடப்பட வேண்டிய அக்னி கடவுள்களை இங்கு அழைத்துச் செல்லப்பட்டும். அக்னி மூலம் வழிபடுபவர் நாளுக்கு நாள் பெருகும், புகழுக்கு ஆதாரமாகவும் மனிதகுலத்தை பெருக்கும் அந்த செல்வத்தை பெறுவார். நீங்கள் எல்லா பக்கங்களிலும் பாதுகாவலராக இருக்கும் தடையற்ற தியாகம் அக்னி நிச்சயமாக கடவுள்களை அடைகிறது. காணிக்கைகளை வழங்குபவரும் அறிவை அடைபவரும் உண்மையுள்ளவரும் புகழ்பெற்றவரும் தெய்வீகமானவருமான அக்னி கடவுள்களுடன் இங்கு வரட்டும். அக்னி கொடுப்பவருக்கு சரிபார்ப்பவருக்கு நீங்கள் எந்த நன்மையைச் செய்தாலும் அங்கிரஸ் உங்களிடம் திரும்புவார். அக்னி, நாங்கள் தினமும் காலையிலும் மாலையிலும் எங்கள் எண்ணங்களில் மரியாதைக்குரிய வணக்கத்துடன் உம்மை அணுகுகிறோம். பிரகாசிக்கிறவரும் தியாகங்களை பாதுகாப்பவரும் சத்தியத்தின் நிலையான ஒளியூட்டுபவருமான நீர் உம்முடைய சொந்த வாசஸ்தலத்தில் பெருகுகிறவருமாயிருக்கிறீர். அக்னி, ஒரு தந்தை தனது மகனைப் போல எங்களை எளிதில் அணுகக்கூடியவராக இருங்கள். எங்கள் நன்மைக்காக எப்போதும் எங்களுடன் இருங்கள். ரிஷி மதுச்சந்தன் துதிப்பாடல் கொண்ட 9 சரணங்களின் மீட்டர் காயத்ரி 3 மற்றும் வாயு காற்றை நோக்கி, 3 இந்திரன் மற்றும் வாயுவை இணைந்து, மற்றும் 3 மித்ர மற்றும் வருணனை நோக்கி.
வாயு, பார்ப்பதற்கு இனிமையானது, நெருங்குகிறது. இந்த பானங்கள் உமக்காக தயாரிக்கப்படுகின்றன. அவற்றை குடி, எங்கள் பிரார்த்தனையை கேளுங்கள். வாயு சோம சாற்றை ஊற்றி பொருத்தமான பருவத்தை அறிந்து உம்மை புகழ்ந்து உம்மை புகழ்கின்றன. வாயு, உம்முடைய ஒப்புதல் பேச்சு கொடுப்பவருக்கும் பலர் சோம சாற்றை குடிக்கவும் வருகிறது. இந்திரனும் வாயுவும் இந்த பானங்கள் உங்களுக்காக ஊற்றப்படுகின்றன. எங்களுக்காக உணவுடன் இங்கே வாருங்கள். நிச்சயமாக துளிகள் உங்களுக்காக காத்திருக்கின்றன. வேள்விச் சடங்கில் நிலைத்திருக்கும் இந்திரனும் வாயுவும் இந்த பானங்களை நீங்கள் அறிவீர்கள். இருவரும் விரைவாக இங்கே வாருங்கள். வாயுவும் இந்திரனும் அதற்காகவே பலியின் சடங்கிற்கு வாருங்கள். மனிதர்களே, இந்த விழாவால் விரைவில் முழுமை அடைவார்கள். தூய வீரியம் கொண்ட மித்ரனையும் எதிரிகளை விழுங்கும் வருணனையும் நான் பிரார்த்திக்கிறேன். பூமியில் தண்ணீரை வழங்கும் செயலின் கூட்டு நிறைவேற்றிகள். மித்ரனும் வருணனும் தண்ணீரை பெருக்குபவர்கள், தண்ணீரை வழங்குபவர்கள். இந்த சரியான சடங்கை அதன் உண்மையான வெகுமதியுடன் இணைக்கிறீர்கள். ரிஷியும் கணமும் இரண்டு தொடரும் பாடல்களில் உள்ளதைப் போலவே உள்ளன. 12 சரணங்களில் 3 அஸ்வின்களையும் 3 இந்திரனையும் 3 விஸ்வதேவர்களையும் 3 சரஸ்வதியையும் நோக்கி எழுதப்பட்டுள்ளன. அஸ்வின்கள் பக்தி செயல்களை போற்றுபவர்கள், நீண்ட கைகள் கொண்டவர்கள், நீட்டிய கைகளால் தியாக வழிபாட்டு முறைகளை ஏற்றுக்கொள்கிறார்கள். அஸ்வின்கள் வலிமை மிக்க செயல்களில் நிறைந்தவர்கள், பக்தியின் வழிகாட்டிகள், மன உறுதியுடன் நம் புகழை தளராத மனங்களுடன் கேட்கிறார்கள். அஸ்வின்கள் எதிரிகளை அழிப்பவர்கள், பொய்யிலிருந்து விடுபட்டவர்கள், ஹீரோக்களின் வேனில் உள்ள தலைவர்கள், வெட்டப்பட்ட பயந்த புல்லில் தெளிக்கப்பட்ட கலப்பு லிபேஷங்களுக்கு வருகிறார்கள். அற்புதமான மகிமை கொண்ட இந்திரா, இங்கே கூம்பு. இந்த லிபேஷன்கள் எப்போதும் தூய்மையானவை, விரல்களால் பூசாரிகளின் வெளிப்படுத்தப்படுகின்றன, உன்னை விரும்புகின்றன. இந்திரா புரிதலால் பிடிக்கப்பட்டு ஞானிகளால் பாராட்டப்பட்டு பூசாரி லிபேஷன் வழங்கும்போது அணுகி பிரார்த்தனைகளை ஏற்றுக்கொள்கிறார். பழுப்பு நிறக்குருக்களுடன் கூடிய இந்திரா பூசாரியின் பிரார்த்தனைகளுக்கு இங்கே வாருங்கள். இந்த லிபேஷன் மூலம் எங்கள் வழங்கப்படும் உணவை ஏற்றுக்கொள்ளுங்கள். உலகளாவிய கடவுள்கள், மனிதர்களை பாதுகாப்பவர்கள் மற்றும் ஆதரிப்பவர்கள், வெகுமதிகளை வழங்குபவர்கள், வழிபாட்டாளரின் லிபேஷன் மூலம் வாருங்கள். சூரிய கதிர்கள் நாட்களை விடாமுயற்சியுடன் வருவது போல வேகமாக நகரும் உலகளாவிய கடவுள்கள், மழையை பொழிபவர்கள் லிபேஷன் மூலம் வரட்டும். சிதைவிலிருந்து விடுபட்ட, எல்லாம் அறிந்த, தீமையற்ற செல்வங்களை தாங்கும் உலகளாவிய கடவுள்கள் தியாகத்தை ஏற்றுக்கொள்ளட்டும். சுத்திகரிப்பவர், உணவை வழங்குபவர், வழிபாட்டிற்கு செல்வத்தை ஈர்ப்பவர், நமது அர்ப்பணிக்கப்பட்ட வழிபாட்டால் நமது சடங்குக்கு ஈர்க்கப்பட்டும்.
சத்தியத்தில் மகிழ்ச்சியடைபவர்களை ஊக்குவிப்பவர், சரியான எண்ணம் கொண்டவர்களை கற்பிப்பவர் சரஸ்வதி நமது தியாகத்தை ஏற்றுக்கொண்டார். சரஸ்வதி தனது செயல்களால் ஒரு வலிமையான நதியை வெளிப்படுத்துகிறார். மேலும் அவரது வென்ற வடிவத்தில் அனைத்து புரிதல்களையும் தெளிவுபடுத்துகிறார். பால் கறக்கும் பசுவை பால் கறப்பவர் அழைப்பது போல நமது பாதுகாப்பிற்காக நற்செயல்களைச் செய்பவரை நாம் தினமும் அழைக்கிறோம். சோமச்சாறு அருந்துபவரே, எங்கள் தினசரி சடங்குகளுக்கு வாருங்கள், பானத்தை குடியுங்கள். செல்வங்களை வழங்குபவராகிய உம்முடைய திருப்தியே கால்நடைகளை கொடையாக கொடுக்க காரணமாகும். உமக்கு மிக நெருக்கமான நேர்மையானவர்களின் மத்தியில் உம்மை நாங்கள் அங்கீகரிக்கிறோம். எங்களிடம் வாருங்கள், மற்றவர்களுக்கு உங்களை வெளிப்படுத்த எங்களை கடந்து செல்ல விடாதீர்கள். வழிபாட்டாளரே, உங்கள் நண்பர்களுக்கு சிறந்த ஆசீர்வாதங்களை வழங்கும் ஞானி மற்றும் காயமடையாத இந்திரனிடம் சென்று அவரது புகழை பாடும் கற்றறிந்த பூசாரியின் தகுதியைப் பற்றி அவரிடம் கேளுங்கள். நமது அமைச்சர்கள் அவரது வழிபாட்டை ஆர்வத்துடன் செய்து கூச்சலிடட்டும். நீங்கள் இங்கிருந்து புறப்படுங்கள், அவர் போற்றப்படும் மற்ற எல்லா இடங்களிலிருந்தும். எதிரிகளை அழிப்பவரே, நமது எதிரிகள் நாங்கள் செழிப்பானவர்கள் என்று சொல்லட்டும். மனிதர்கள் நம்மை வாழ்த்துவார்கள். இந்திரனின் தயவிலிருந்து பெறப்பட்ட மகிழ்ச்சியில் நாம் எப்போதும் நிலைத்திருப்போம். எல்லா பான சடங்குகளிலும் வியாபித்து மூன்று விழாக்களிலும் இருக்கும் சாறு, தியாகத்தின் அருள், மனிதகுலத்தின் மகிழ்ச்சி, செயலை முழுமையாக்குபவர், காணிக்கை செய்பவருக்கு மகிழ்ச்சியை தரும் இந்திரனுக்கு பிடித்தமான இந்திரனுக்கு அர்ப்பணிக்கவும். சதக்ரது, இந்த சோம சாற்றை குடித்துவிட்டு விருத்தர்களை கொல்பவராகிவிட்டீர்கள். போரில் வீரனை பாதுகாக்கிறீர்கள். நாங்கள் வழங்குகிறோம் போரில் வலிமை மிக்கவனே, செல்வங்களை ஈட்டுவதற்காக உணவை தியாகம் செய்யும் இந்திரனே, சதகிருதுவே, உனக்கு செல்வத்தை பாதுகாப்பவனும் வலிமை மிக்கவனும் நற்செயல்களைச் செய்பவனும் பானங்களை வழங்குபவரின் நண்பனுமான இந்திரனை பாடுங்கள்.
எனது வீடியோவின் உள்ளடக்கம் உங்களுக்கு பிடித்திருந்தால் தயவு செய்து லைக் செய்யவும், பகிரவும், எனது சேனலுக்கு குழு சேரவும்.